ஹலோ வியூவர்ஸ், ஸ்ரீரங்கம் கோயில் பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பூலோக வைகுண்டம் என போற்றப்படும் ஸ்ரீரங்கம் 108 வைணவ தலங்களுள் முதன்மையானது. வைணவர்கள் கோயில் அல்லது பெரிய கோயில் என்று குறிப்பிட்டால் அது ஸ்ரீரங்கம் ஆலயத்தையே குறிக்கும். ஆழ்வார்கள் அனைவராலும் பாடப்பெற்ற வைணவ தலம் இது மட்டுமே. ஸ்ரீரங்க ஆலயம் அமைந்துள்ள இடத்தின் பரப்பளவு சுமார் 156 ஏக்கர். உலகின் எந்த மூலையிலிருந்தும் திருவரங்கம் இருக்கும் திசையை நோக்கி வணங்கினாலே போதும். இந்த தலத்துக்கு நேரில் வந்து இங்குள்ள சந்திர புஷ்கரணியில் நீராடி திருவரங்கனை தரிசித்தால் பலன் கிடைக்கும். ஒரு முறை கங்கை, காவேரி, யமுனை உட்பட்ட புண்ணிய நதி கன்னியர்கள் இமயமலை அடிவாரத்தில் விளையாடி கொண்டிருந்தனர். அப்போது வன்மர்க்கமாக சென்ற கந்தர்வன் ஒருவன் இவர்களை பார்த்து வணங்கினான். உடனே கந்தர்வன் வணங்கியது தன்னையே என்று நதி கன்னியர் ஒவ்வொருவரும் தங்களுக்குள் வாதிட்டனர். இது வீண் விவாதம் என்றுணர்ந்த சிலர் விலகிக் கொள்ள காவேரியும் கங்கையும் மட்டும் விவாதம் தொடர்ந்தனர். முடிவை தெரிந்து கொள்ள திருமலை நாடினர். திருமலை அவர், கங்கை என் திருப்பாதத்தில் தோன்றியவள், ஆதலால் அவளே பெரியவள், கந்தர்வனின் வணக்கம் அவளையே சாரும் என்றார். இதனால் வருந்திய காவேரி தன் கங்கையை விட மேன்மை நிலை பெற வேண்டும் என்று திருமலை குறித்து தவம் இருந்தாள். அதனால் மகிழ்ந்த பகவான் அவள் முன் தோன்றி, எதிர்காலத்தில் நான் உன் மடியில் சயனிப்பேன், அப்போது நீ கங்கைக்கு மேற்பட்டவளாய்வாய் என்றருளினாள். அதன்படியே பிற்காலத்தில் காவேரியின் மத்தியில் ஒரு தீவும் சந்திர புஷ்கரணியும் அனந்த பீடமும் தோன்றின. ஆற்று நீர் சூழ் மத்தியில் அமைந்துள்ள பகுதிக்கு அரங்கம் என்று பெயர். அதன்படி இந்த தீவு இரு ஆறுகளின் காவேரி மற்றும் கொள்ளிட மத்தியில் இருப்பதாலும் லட்சுமி கடாட்சத்துடன் திகழ்வதாலும் ஸ்ரீரங்கம் அல்லது திருவரங்கம் என பெயர் பெற்றது. திருவரங்கத்தில் பாயும் காவேரி நதி பரமபதமான ஸ்ரீ வைகுண்டத்துக்கு வெளியே ஓடும் விரஜா நதிக்கு ஒப்பானது. பெயர், கோயில், பெருமாள், தாயார், ஊர், தாளிகை, வாத்தியம் மற்றும் பலகாரங்கள் அனைத்தும் பெரிது என்று ஏற்றி செல்லப்படும் பெருமை இந்த தலத்துக்கு மட்டுமே உண்டு. இங்குள்ள மூலவர் ரங்கநாதர் என்றும் பெரிய பெருமாள் என்றும் திருநாமங்கள் உடையவர். உற்சவமூர்த்தியான ரங்கராஜர் நம்பெருமாள் என்றும் அழகிய மணவாளன் என்றும் போற்றப்படுகிறார். ஸ்ரீரங்கம் நவகிரகங்களில் ஒன்றான சுக்கிர சோத்திரமாகவும் கருதப்படுகிறது. வலக்கை திருமுடியை தாங்க இடக்கை மலர்பாதத்தை சுட்டிக்காட்ட தெற்கு முகமாக இலங்கையை நோக்கியபடி அருள் பாலிக்கிறார் மூலவர் ஸ்ரீரங்கநாதர். திருவரங்கத்தில் இருக்கும் ரங்க விமானம் ஆதியில் தானாகவே உருவானது. இதை சுற்றி 24 கிலோமீட்டர் தூரத்திற்குள் எங்கே இருந்தாலும் முக்தி நிச்சயம். இந்த விமானம் பொன்னால் வேயப்பட்டு ஓம் என்கின்ற பிரணவ வடிவில் அமைந்துள்ளது. இந்த தங்க விமானத்தில் உள்ள பரவசுதேவர் கையில் கிண்ணத்துடன் காட்சியளிக்கிறார். அந்த கிண்ணம் அவரின் வாயை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாகவும் அது வாயருகில் சென்று சேர்ந்தால் உலகம் அழியும் என்றும் ஒரு நம்பிக்கை நிலவுகிறது. பங்குனி மாதம் வளர்ப்பிறை சப்தமிதி திதி சனிக்கிழமை அன்று சந்திரன் ரோகிணியாலும் குரு ரேவதியாலும் இருக்கும்போது திருவரங்கன் இங்கு வந்து சேர்ந்தார். பல ஆயிரம் ஆண்டுகள் பிரம்ம மகாவிஷ்ணுவை நோக்கி தவம் இருந்து பாற்கடலிலிருந்து பெறப்பட்டது ரங்க விமானம்.
4 வேதங்களையும் பிரம்மா இந்த விமானத்தின் முன் ஊதியிருக்கிறார். ரங்க விமானத்தின் அச்சரூபாக அவதரித்த ஸ்ரீரங்கநாதரை இஷவாகு மன்னர் தான் குலதெய்வமாக அயோத்தியில் வைத்து பூஜை செய்து வந்தார். இக்ஷ்வாகு வம்சகுல தோன்றலான ராமபிரான் சீதையை மீட்க உதவிய பீஷ்மனுக்கு ரங்கநாதர் விக்கிரகத்தை பரிசாக அளித்தார். பீப்சன் இலங்கைக்கு எடுத்து செல்லும் வழியில் தர்மவர்ம என்னும் சோழ மன்னன் வேண்டுகோளுக்கு இணங்க மூர்த்தத்தை காவிரி நதியின் கரையில் தன் அரசனான இலங்கை நோக்கி அருள் தரும் முகமாக பிரதிஷ்டை செய்ததாக ரங்க மகாத்தியம் கூறுகிறது. தர்மவர்மனின் காலத்துக்கு பிறகு ஒரு முறை காவிரியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. அதன் காரணமாக ஸ்ரீரங்கத்தில் கோபுர உச்சி வரை மணல் மேடுட்டி மூடியது. காடுகள் உண்டாகி ஸ்ரீரங்கம் கோயிலும் அதன் பிரகாரங்களும் புதைந்தன. ஒரு நாள் சோழ மன்னன் ஒருவன் வேட்டையாட வந்து ஒரு மரத்தின் அடியில் ஓய்வெடுத்தான். அப்போது மரத்தின் மேலே இருந்த ஒரு கிளி ஸ்ரீரங்க விமானத்தை பற்றியும் ரங்கநாத பெருமானை பற்றியும் சொன்னது. அதை கேட்டு வியந்த மன்னன் ஆட்களை கொண்டு அங்கே தோண்டி பார்த்தான். பலனில்லை. அன்றிரவு அவன் கனவில் ஸ்ரீரங்கர் காட்சி கொடுத்து தான் அங்க பூமியில் புதைந்து கிடப்பதை அறிவித்தார். அரங்கன் சொன்னதை அறிந்த அரசன் காட்டை அழித்து மணலை நீக்கினான். கோயில் வெளிப்பட்டது. திருவீதி உட்பட்ட அனைத்தையும் முதலில் இருந்தபடியே நிர்மாணித்தான். தன் நினைவு சின்னமாக கிளி மண்டபத்தை கட்டி திருப்பணிகள் பலவற்றையும் செய்தான். கிளியை கண்டு அதன் வாக்கின் மூலம் இறையருள் பெற்ற அந்த மன்னன் கிளிச்சோழன் எனப்பட்டான். இதே போல ஸ்ரீரங்க விமானத்தின் வெளியில் விக்னேஸ்வரர் இருந்து காவல் புரிகிறார். கீழ்ப்பாக்கத்தில் உள்ள மகாவிஷ்ணுவின் யோக மாயமான துர்க்கை இருக்கிறார். ஸ்ரீரங்க விமானத்துக்குள்ளே ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கிறார் ஸ்ரீரங்கநாதர். ஆலயத்தில் உள்ள கோபுரங்கள் 21. திருவரங்க திருத்தலம் பற்றி அகநானூறு, புறநானூறு மற்றும் சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிபி 6ஆம் நூற்றாண்டு முதல் 9ஆம் நூற்றாண்டு வரை பல்லவ அரசர்கள், 10ஆம் நூற்றாண்டில் சோழ அரசர்கள், கிபி 1223 25 கலிங்க அரசர்கள், 1225 மறவர்கள் சுந்தரபாண்டியன், 14ஆம் நூற்றாண்டில் ஐசானா மன்னர்கள், 17ஆம் நூற்றாண்டு மற்றும் 18ஆம் நூற்றாண்டுகளில் விஜயநகர ராஜா மற்றும் மதுரை நாயக்கர், தஞ்சை நாயக்கர்கள் முதலானோர் இந்த கோயிலின் சுவர்கள் மற்றும் கோபுரங்களை கட்டியும் பழுது பார்த்தும் வந்துள்ளனர். அரங்கநாதரை சுற்றி இருக்கும் 7 பிரகாரங்களும் 7 லோகங்களாகவே கருதப்படுகின்றனர். பொதுவாக ஆலயம் அதை சுற்றி ரத வீதிகள் என ஒரு நகரம் அமைந்திருக்கும். ஆனால் வீதிகளே பிரகாரங்களாக நகரை தனக்குள் கொண்டிருக்கும் ஆலயம் இது. 7ஆம் பிரகாரம் மாட மாளிகை பிரதட்சணம் எனப்படுகிறது. இந்த பிரகாரத்தின் தெற்கு வாயிலாக இருந்த மொட்டை கோபுரம் கோபிலமடம் 44வது பட்டம் அழகிய சிங்கர் ஜீயரால் கட்டப்பட்டது. இந்த கோபுரத்தின் உயரம் 236 அடி, உலகிலேயே அதிக உயரமானது.
ஏழாவது பிரகாரத்தில் விஜயநகர சமஸ்தான அரண்மனை இருந்தது. 16ஆம் நூற்றாண்டில் அச்சுதாரையார் திருவனந்தபுரத்தின் மீது படையெடுத்த போது இந்த அரண்மனையை கட்டினார். அப்போது தன் மைந்துனனை படைகளுடன் திருவனந்தபுரம் அனுப்பினார். அவன் வெற்றியுடன் திரும்பும் வரை ஸ்ரீரங்கத்திலேயே தங்கியிருந்தார் அச்சுததாரர். ஒரு முறை கிருஷ்ண ஜெயந்தி உற்சவத்தின் போது ஸ்ரீரங்கநாதனும் கிருஷ்ண பரமாத்மாவும் திருவீதி உலாவாக எழுந்தருளினர். தனது அரண்மனைக்கு முன்னால் சுவாமிக்கு ஒரு உபயம் ஏற்படுத்தினார் அச்சுததாரர். அதற்காக ஏராளமான மானியங்களை ஏற்படுத்தினார். அந்த உபயம் இன்றும் தொடர்கிறது. அரண்மனை இருந்த இடத்தில் பின்னர் வாணிவிலாஸ் பிரஸ் செயல்பட்டது. ஏராளமான ஞான நூல்களை வெளியிட்ட அந்த அச்சுகம் இப்போது அங்கு இல்லை. அங்கு அச்சுதபர் ஏற்படுத்தி வைத்த உபயம் இன்றும் நடக்கிறது. ஸ்ரீரங்க சந்திர புஷ்கரணியைச் சுற்றி அதன் அங்கமாக தெற்கே அஸ்வ தீர்த்தம், தென்கிழக்கில் ஜம்பு தீர்த்தம், கிழக்கே பில்வ தீர்த்தம், வடமேற்கே வகுல தீர்த்தம், வடக்கே கதம்ப தீர்த்தம், வடகிழக்கில் அம்ர தீர்த்தம், மேற்கே புன்னக தீர்த்தம், தென்மேற்கே பலச தீர்த்தம் ஆகிய 8 தீர்த்தங்கள் உள்ளதாக சொல்லப்படுகிறது. நூற்றுக்கணக்கான சன்னதிகள் உள்ள இந்த ஆலயத்தில் கோதண்டராமர், பரமதநாதர், பெரிய வீர ஆஞ்சநேயர் சன்னதிகள் சிறப்பானவை. தாயார் சன்னதிக்கு செல்லும் வழியில் அரங்கனுக்கே வைத்தியம் செய்யும் விதமாக ஸ்ரீமத் நாராயணன் தன்வந்திரியாக காட்சியளிக்கிறார். கையில் அட்டைப்பூச்சி, அமிர்த கலசம் இவற்றுடன் தரிசனம் தரும் இவரை வழிபட்டால் தீராத நோயும் தீருகிறது. சாதாரணமாக எல்லா சன்னதிகளின் மேலும் விமானம் அமைவது மரபு. ஆனால் தன்வந்திரி வைத்தியராக இருப்பதால் நோயாளிகள், வியாதிஸ்தர்கள் அவரிடம் வருவார்கள் என்பதால் அகம விதிகளின்படி அவர் சந்ததிக்கு மேல் விமானம் கட்டப்படவில்லை. இதுபோக ஆண்டாள் சன்னதிக்கு அருகிலும் வேணுகோபாலர் சன்னதி மண்டபத்திலும் அழகிய சிற்பங்கள் பல காட்சி அளிக்கின்றனர். வைணவ ஆச்சாரியரான சுவாமி வேதாந்த தேசிகர் சன்னதி தனி ஆலயமாக தாயார் கோயில் அருகே அமைந்துள்ளது. இங்குள்ள கருட பகவான் மிகப்பெரிய உருவத்துடன் கூரையை முட்டியவாறு அமர்ந்துள்ளார். கம்பராமாயணம் அரங்கேறிய போது அதை அங்கிருக்கும் விதமாக சிரத்தை அசைத்து அதன் பெருமையை உலகுக்கு எடுத்து காட்டியவர் ஸ்ரீரங்கத்தில் அருள்பாலிக்கும் மேட்டழகிய சிங்கர். முன்னொரு காலத்தில் வங்காள அரசன் பெரும் செல்வத்தை ரங்கநாதருக்கு காணிக்கையாக அளித்தான். ரங்கநாதர் அவற்றை பெற்றுக்கொள்ளாததால் அந்த தானம் வாசலிலேயே வைக்கப்பட்டது. அதை வடக்கிலிருந்து வந்த ஆரியர்கள் காவல் காத்தனர். அதனால் அந்த வாசல் ஆரியப்படல் வாசல் என்று அழைக்கப்படுகிறது. பாண்டிய மன்னர்களின் சிறந்தவனான சுந்தரபாண்டியன் காணிக்கையாக அளித்த கிரீடம் பாண்டியன் கொண்டை என்று இன்றும் சிறப்பாக நம்பெருமாளுக்கு அணிவிக்கப்படுகிறது. வைணவ அந்தர்களின் அரையர் என்பவர்கள் பரம்பரை பரம்பரையாக நம் பெருமான் முன்பு 4000 திவ்ய பிரபந்த பாடல்களை இசைத்து அதற்கேற்ப நடனம் செய்வார்கள். அதற்கு ஆரையர் சேவை என்றும் பெயர். இதுபோக ஸ்ரீரங்க ஆலயத்தின் நிர்வாகம், கோயில் ஒழுங்கு ஆகியவற்றை சீர்படுத்திய பெருமை வைணவ ஆச்சாரியரான ராமானுஜரையே சேரும். 120 ஆண்டுகள் வாழ்ந்து வைணவ சாம்ராஜ்யத்துக்கு தொண்டு புரிந்த ராமானுஜர் கிபி 1137ஆம் ஆண்டில் ஸ்ரீரங்கத்தில் பரமபதம் அடைந்தார். ஸ்ரீ ராமானுஜர் தன் உடலோடு சன்னதி கொண்டது இங்குதான். இங்கு ஸ்ரீ ராமானுஜர் பத்மசாசன கோலத்தில் தரிசனம் தருகிறார். இன்றும் அவரது சிகை மற்றும் நகங்கள் தரிசனம் செய்ய கிடைக்கின்றனர். வருடத்துக்கு இருமுறை பச்சை கற்பூரம், குங்குமப்பூ போன்றவை விழுதாக அரைத்து அவருக்கு பற்றாக உடலில் பூசப்படுகின்றனர். இங்கு வைகுண்ட ஏகாதசி அன்று மூலவர் தசாவதாரம் சித்தரிக்கப்பட்ட முத்தங்கி அணிந்து காட்சி தருகிறார். இங்கு ஒரு வருடத்தில் 114 நாட்கள் விழா கொண்டாடப்படுகிறது. இங்கு இதே போல உத்திர வீதியில் 2 பிரம்ம உற்சவங்களும் சித்திர வீதியில் 2 பிரம்ம உற்சவங்கள் என வருடத்தில் 4 பிரம்ம உற்சவங்களும் நடைபெறுகின்றன. இங்குள்ள ஸ்ரீரங்கநாதருக்கு மட்டும் வருடத்தில் இருமுறை தலைக்காப்பு செலுத்தப்படுகிறது. மேலும் ஸ்ரீரங்கநாதர் கோயில் பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.